Hi friends, welcome to Daily Job Notification Tamil channel. நாம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, காவல்துறை தேர்வுக்கான அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி உங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜில் குரூப்பில் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அகாடமிலையும் சொல்லியிருப்பாங்க காவல்துறை அறிவிப்பு தேர்வுக்கான அறிவிப்பு வந்து வெளியே இருக்குன்னு. அதற்கான ஏஜ் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி என்னெல்லாம், நீங்கள் என்னென்ன ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்ளை பண்ணுறதுக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம், பிப்ரவரி எண்டு அல்லது மார்ச் ஃபஸ்ட்டில் வந்து வரதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது அப்படின்னு. அதே மாதிரியே மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் வந்து கால்ஃபர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறை தேர்வுக்கான அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. பேப்பர் ஆடு வந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லா பேப்பர்லேயும் வந்து கொடுத்துருந்தாங்க. தினமணி, தின தினகரன், தினத்தந்தி எல்லா பேப்பர்லேயும் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனோட இது வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள் பிடிஎஃப் ஃபைல் வந்து. இதற்கான மொத்த காலிப்பணிகள் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு போஸ்டிங் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் கூட ஒரு அறுபத்தி ரெண்டு போஸ்டிங் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது பிசிஎம்முக்கு வந்து ஆட் பண்ணிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதற்கான காலிப்பணிகள் வந்து மொத்தம் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு போஸ்டிங்கு. இதற்கான கல்வி தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும். நீங்கள் பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்து பாஸ் பண்ணியிருந்து இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான ஆண் விண்ணப்பதாரருக்கான காலிப்பணிகள் வந்து பார்த்திங்கன்னா பட்டாலியன் டிஎஸ்பி, அதாவது தமிழ்நாடு ஸ்பெஷல் ஃபோர்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு போஸ்டிங்கும், நூற்றி எண்பத்தாறு போஸ்டிங் ஜெயில் வார்டன், அதாவது சிறைத்துறை அதிகாரிக்கும், நூற்றி தொண்ணூற்றோரு போஸ்டிங் ஃபயர்மேனுக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும் பார்த்தீங்கன்னா பெண் கேண்டிடேட், அதாவது ஃபீமேல் ஆர் டிரான்ஸ்ஜெண்டர் திருநங்கைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு போஸ்டிங் ஏஆர், அதாவது ஆயுதப்படை போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறைத்துறையில் வந்து இருபத்தி ரெண்டு போஸ்டிங்கும் கொடுத்துருக்குறாங்க. அது இப்போ பின்னடைவு காலிப்பணிகள், அதாவது பிசிஎம் பிசிஎம் பி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு போஸ்டிங் வந்து அதில் வந்து எடுக்க போகிறதா அந்த நோட்டீஸ் போர்டில் வந்து கொடுத்துருக்குறாங்க மொத்தமாக. இதற்கான வயது தளர்வு விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி நான்கு வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். அது வந்து எப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு நைன்டீன் நைன்டி ஃபைவ்லேருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு முன்னாடி வந்து பிறந்திருக்கணும். பின்னாடி பிறந்தவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது. அதே மாதிரி ஒன்று ஏழு நைன்டீன் நைன்டி ஃபைவ்க்கு அப்புறம் பிறந்தவங்கள தான் எடுப்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஜென்ரல் கேட்டகிரிக்கு. பிசி எம்பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் உண்டு. ஸோ அவங்க அவங்க வந்து எப்போ வந்து அப்ளை பண்ண பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு நைன்டீன் நைன்டி த்ரீக்கு அப்புறம் உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஏழு நைன்டீன் நைன்ட்டிக்கு அப்புறம் உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன்லேயும் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன்லேயும் கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த டேட்டுக்கு அப்புறம் இருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா இந்த டேட் உங்களுக்கு சூட்டபுளாக இல்லைன்னா உங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே வந்து தெளிவாக வந்து சொல்லிடுவாங்க.
இதற்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதற்கான விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா வந்து நீங்கள் வந்து செலுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. விளம்பரம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதாவது இன்றைக்கி வந்து இதற்கான விளம்பர நாள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இணையவழி விண்ணப்ப பதிவேற்றம் துவங்கணும். அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலை பத்து மணி முதல் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இணையவழி விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் தேதி வந்து முடியும் சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எழுத்து தேர்வுக்கான எதிர்பார்க்கப்படும் தேர்வு நாள் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தீங்கன்னா மே லாஸ்ட் வீக்கில் வந்து எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைனா ஜூன் மந்தில் வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸாம் இருக்கும். இதற்கு காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரலில் வந்து எலெக்ஷன் இருக்கும். ஏப்ரல் எண்டில் மே ஃபஸ்ட்டில் வந்து ரிசல்ட் வந்து அறிவிப்பு வெளியாகும். அதற்கப்புறம் பிரதமர் எல்லாம் பதவி ஏற்பாங்க. அதற்கப்புறம் அந்த மே பதினஞ்சு இருபதாம் தேதிக்குள்ள வந்து இதற்கான ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ அதற்கப்புறம் மே லாஸ்ட் வீக்கில் வந்து எக்ஸாம் வந்து அறிவிக்கிறதுக்கான அறி அறிவிப்பை வருக்கான அறிவிப்பு வந்து வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைனா ஜூன் மந்தில் வந்து கண்டிப்பாக வந்து வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்க. இதற்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக்கை வந்து மெயினாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வேறு வெளியில் இந்த கணியன் புக்கு, சுறா புக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். அதில் வந்து உளவியல் தேர்வுக்கு மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் நல்லாயிருக்கும். உளவியல் கணியன் புக்லையும் சுறா புக்லையும். மற்றபடி ஜிகேக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூல் புக்கில் உள்ளதை தான் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ நான் என்ன கொஸ்டின் சொல்கிறேன்னா ஜிகே அந்த ஐம்பது கொஸ்டினுக்கு நீங்கள் ஸ்கூல் புக்கை மட்டும் படிங்க. ஆறு முதல் பத்து வரை உள்ள ஸ்கூல் புக்கை மட்டும் தெளிவாக படிச்சுக்கங்க. ஆறாம் கிளாஸுக்கும் ஒன்பதாம் கிளாஸுக்கும் புது புக் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த ஆறுக்கும் ஒன்பதுக்கும் புது புக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்க. ஏன்னா இப்போ வர காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஃபாரஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா புது புக்கில் வந்து நிறையா கொஸ்டின் கேட்டிருந்துருக்காங்க. நீங்கள் ஏழு எட்டு பத்துக்கு வந்து பழைய புக்கே படிச்சிங்க. ஏன்னா அதுக்கு இன்னும் சிலபஸ் மாறலை. ஸோ அந்த ஏழு பத் எட்டு பத்துக்கு வந்து பழைய புக்கே படிச்சிங்க. ஆறுக்கும் ஒன்பதுக்கும் நீங்கள் புது புக் படிச்சிங்க. பழைய புக்கில் உள்ள புக் பேக் கொஷின், அதாவது ஒன் வேர்டு மட்டும் படித்து வச்சுக்கோங்க. அது வந்து கேட்க சான்ஸ் நிறையவே இருக்குது. ஆறுக்கும் ஒன்பதுக்கும் புது புக்கை வந்து படிங்கன்னு நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா அதில் வந்து வரது கொஷின் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ மேபி போலீஸ் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு ஒன்பதாம் கிளாஸும் பத்தாம் கிளாஸும் தான் மெயின். ஒன்பதும் பத்தும் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுங்க. Science book, social science and Tamil, இந்த மூணும் படித்தாலுமே நீங்கள் முப்பத்தஞ்சு மார்க் மேலே அழகாக வந்து ஸ்கோர் பண்ணலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் பிடிஎஃப் ஃபைல் வேணும்னா நான் அந்த வீடியோ கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கங்க. இதற்கான எழுத்து தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்பது மதிப்பெண்கள் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பொது அறிவு ஐம்பது கொஷினும் உளவியல் தேர்வு முப்பது கொஷினும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான சிறப்பு மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஐந்து மதிப்பெண்கள் வந்து கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தேசிய மாணவர் படைச்சம், அதாவது என்சிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மதிப்பெண்களும், நாட்டு நலப்பணி திட்டம் அதாவது என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட்டுக்கு ஒரு மதிப்பெண், விளையாட்டு சான்றிதழுக்கு இரண்டு மதிப்பெண்கள் வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு சான்றிதழுக்கும் மதிப்பெண்கள் வழங்கும் விவரங்கள் முழுமையான அறிவிக்கையில் மற்றும் தகவல் சிற்றேட்டிலும் கொடுக்கப்பட்டுலாம் சொல்லியிருக்காங்க. அது நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
நான் சொன்ன மாதிரி தான் பது பொது அறிவு ஐம்பது கொஷின், உளவியலுக்கு முப்பது கொஷின் சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வுக்கான நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் இருபது நிமிடங்கள், அதாவது எண்பது கொஷினுக்கு வந்து எண்பது நிமிடங்கள் வந்து கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தெட்டு மதிப்பெண்கள் வந்து எடுத்தால் நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். அது போக அடுத்த கட்ட தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேண்டிடேட்ஸு பொறுத்து மார்க் வந்து வேறுபடும் சொல்லியிருக்காங்க. ஒன் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோவில் வந்து கூப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க உடற்தகுதி தேர்வுக்கு. ஸோ இதற்கான டீட்டெயில்ஸு இது எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதை செக் பண்ணிக்கங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க அந்த நோட்டிஃபிகேஷனில். ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது நீங்கள் என்னெல்லாம் அப்ளை பண்ணணும், ஃபோட்டோ, சிக்னேச்சர் எல்லாமே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தெளிவாக பார்த்து அப்ளை பண்ணிக்கங்க. ஏற்கனவே அப்ளை பண்ணியிருப்பாங்க போலீஸ் தேர்வுக்கு, அவங்கக்கிட்ட கேட்டுங்க எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. மறக்காமல் தமிழ் வழி கல்விச் சான்றிதழ் வந்து அப்ளை அப்லோட் பண்ணிக்கங்க. அப்படி நீங்கள் வாங்கலைன்னா உங்களுக்கு வந்து ஒரு மார்க்கில் வந்து நீங்கள் லெஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட ஸ்கூலில் போய் கேட்டிங்கன்னா தமிழ் வழி கல்வி சான்றிதழ் வந்து கொடுப்பாங்க. தமிழ் வழி கல்வி சான்றிதழ் மறக்காமல் வச்சு அனுப்புங்க. உங்களுக்கு வந்து அந்த ஒரு மார்க் வந்து பெனிஃபிட் இருக்கும். தமிழ் வழி கல்வி சான்றிதழ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கான கட் ஆஃப் மார்க் வந்து அறுபத்தி எட்டாக இருக்குன்னா தமிழ் வழி கல்வி சான்றிதழ் வச்சவங்களுக்கு அறுபத்தி எட்டு இருக்கும். தமிழ் வழி கல்வி சான்றிதழ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கான கட் ஆஃப் மார்க் வந்து அறுபத்தி எட்டாக இருக்குது. அதாவது பிசி கேட்டகரியாக உள்ளவங்களுக்கு அறுபத்தி எட்டாக இருக்குன்னா தமிழ் வழி கல்வி சான்றிதழ் வைக்காதவங்களுக்கு அறுபத்தி ஒன்பது மார்க்காக இருக்கும். அதாவது ஒரு மார்க் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். தமிழ் வழி கல்வி சான்றிதழ் வச்சவங்களுக்கு அறுபத்தி எட்டு மார்க்கும் வைக்காதவங்களுக்கு அறுபத்தி ஒம்பது மார்க்கும் இருக்கும். அந்த ஒரு மார்க் டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கான வேலை வந்து பறி போகலாம். ஸோ தமிழ் வழி கல்வி சான்றிதழ் மறக்காமல் உங்கள் ஸ்கூலில் வாங்கி அதற்கான அப்ளிகேஷன் வந்து அட்டாச் பண்ணி அனுப்புங்க. தமிழ் வழி கல்வி சான்றிதழ் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கான கட் ஆஃப் மார்க் வந்து அறுபத்தி எட்டாக இருக்குது. அதாவது பிசி கேட்டகரியாக உள்ளவங்களுக்கு அறுபத்தி எட்டாக இருக்குன்னா தமிழ் வழி கல்வி சான்றிதழ் வைக்காதவங்களுக்கு அறுபத்தி ஒன்பது மார்க்காக இருக்கும். அதாவது ஒரு மார்க் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். தமிழ் வழி கல்வி சான்றிதழ் வச்சவங்களுக்கு அறுபத்தி எட்டு மார்க்கும் வைக்காதவங்களுக்கு அறுபத்தி ஒம்பது மார்க்கும் இருக்கும். அந்த ஒரு மார்க் டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கான வேலை வந்து பறி போகலாம். ஸோ தமிழ் வழி கல்வி சான்றிதழ் மறக்காமல் உங்கள் ஸ்கூலில் வாங்கி அதற்கான அப்ளிகேஷன் வந்து அட்டாச் பண்ணி அனுப்புங்க. அந்த அதற்கான ஆப்ஷன் எல்லாமே இருக்கும். என்சிசி, என்எஸ்எஸ், விளையாட்டு சான்றிதழ் வைக்கிறதுக்கான இதர கல்வி சான்றிதழ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும்னா அதற்கான அப்லோட் பண்ணுறதுக்கான பிடிஎஃப் ஃபைலுக்கு தனியாக அந்த அப்ளிகேஷனுக்குள்ள வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதில் அட்டாச் பண்ணி அனுப்பலாம். இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ரொசீஜர் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்போ கிளிக் பண்ணிங்கன்னா இதற்கான எல்லாமே பண்ணிக்கலாம். இதற்கான ப்ரொசீஜர் எல்லாமே கொடுப்பாங்க. நீங்கள் அதன்படி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப் முடிச்சா உங்கள் ஊரில் யாரும் முடிச்சிருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து சொல்லுங்கள். இதற்கான ஜாப் வந்து போலீஸ்க்கான ஜாப் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே விட்டவங்க வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்க. ஸோ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஃபிசிக்கல் தேர்வுக்கான ஆண்களுக்கான உடற் இது வழிமுறைகளை வந்து நான் அந்த வீடியோ கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோவும் அந்த வீடியோ கீழே லிங்க்கில் வந்து கொடுத்துருக்கேன். பெண்களுக்கும் தனியாக கொடுத்துருக்கிறேன், வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதற்கான லிங்க்கும் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கிறேன். அதை செக் பண்ணிக்கங்க. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனும் அந்த வீடியோ கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணிக்கங்க. அஃபிஷியல் வெப்சைட்லேயும் போடணுன்னா வீடியோ கீழே லிங்க்கில் கொடுத்துருங்க. எல்லாமே இந்த வீடியோ கீழே லிங்க்கில் இருக்குது, அதை செக் பண்ணிக்கங்க என்னெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் இது போல் ஜாப் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.